ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை வந்து புனிதப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா பொதுவா இந்த ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து என்ன பண்ணுவாருன்னா, கொஞ்சம் அவமானங்களை தருவார். உங்களோட சகோதர உறவுகள்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா பேசி சரி பண்ணிக்கிங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான அறிவுரையாக உங்களுக்கு சொல்லப்படுது. அரசியல்வாதிகளை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா, முதல் பாதி, அதாவது மே மாதம் வரைக்கும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப நீங்க 100% கவனமாக இருந்து ஆக வேண்டிய காலகட்டம். ஒரு ஜாதகத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் தான் பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர். அப்போ பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர் அவரோட தன்மையில அவருக்கு இஷ்டமான ஒரு உச்ச வீட்டுல வந்து உட்காரும்போது நிறைய பணத்தை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வாரி வழங்க போறாரு. மிதுன ராசிக்கான 2026 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். மிதுன ராசி நேயர்களே, நீங்கள் ரொம்ப கலகலப்பான, அன்பான, இயல்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வயசே தெரியாத ஒரு ராசினா அது மிதுன ராசி தான். எப்போ பார்த்தாலுமே உங்களை ரொம்ப ஸ்டைலிஷாக அடுத்தவங்க கிட்ட காமிச்சுக்குவீங்க. அதுலேயும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே முதன்மையாக இருக்கணும்னு விருப்பப்படுவீங்க. குடும்பத்துலேயும் சரி, சக வட்டாரங்கள்லையும் சரி, எங்கேயுமே நமக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரம் ரொம்ப விரும்பும். ஏன் அப்படின்னா அந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய நட்சத்திரமாக கருதப்படுகிறது. அதனால எங்கும் எதிலும் முதன்மையாக இருக்க விரும்புவீர்கள். அதே மாதிரி நண்பர்களுக்கு ஒன்று அப்படின்னா இந்த mithunam தான் மொத ஆளா நிற்கும். 12 ராசிலையுமே மிதுன ராசிக்கு தான் நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவம், அதாவது எல்லாத்தையும் தாண்டி ஃபேமிலியை தாண்டி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியதுங்கிறதுனா மிதுன ராசி தான் கொடுக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிகம்யூனிகேஷன் மீடியாவில் இருக்கிறவங்க தான் ரொம்ப மிதுன ராசி ஆளுமைகளாக இருப்பாங்க. எழுத்தாளர்களாக இருக்காங்கல்ல, ரொம்ப எழுதுறது ரொம்ப பிடிக்கக்கூடிய தன்மையில் இருக்கவங்களாம் இந்த மிதுன ராசியில் இருப்பாங்க. அட்வொகேட்டு, அதே மாதிரி ட்ரேடிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களாம் இந்த மிதுன ராசியில் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா புதன் அப்படிங்கிறது இந்த விஷயத்துலலாம் ஆளுமையாக வருவார். அதனால இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இத்தகைய தன்மைகள் இருக்கும். உங்களுக்கு 2026 எப்படி இருக்க போகுது? ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை வந்து புனிதப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் பொதுவாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் அவமானங்களை தருவார். அதனால நீங்கள் எப்பயுமே வந்து இந்த ராசியில மே மாதம் வரைக்கும் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களோட தன்மையில கொஞ்சம் பிரச்சனைகள், அதாவது நான் எல்லாருக்குமே தப்பா தெரியுறேன், நான் சங்கடப்படுற அமைப்புல நடந்துக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அது வந்து மே மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு மாறப்போகுதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது சகல விதத்திலையும் நன்மை தரக்கூடியவராக மாறப்போறாரு. கல்யாணம் ஆகலை அப்படின்னா ஆயிடும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சம்பந்தமான தொந்தரவு இருக்குது அப்படின்னா அது சரியாகக்கூடிய காலகட்டமாக அந்த ஆஃப்டர் மே குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு, அதாவது முக்கியமாக எக்ஸாக்டாக ஜூன் 2ல் தான் பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த டைமில் வந்து உங்களுக்கு மாற ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு கிரகமுமே பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே அதோட வேலையை காட்ட ஆரம்பிக்கும். ஸோ அந்த ரீதியில் குரு பகவான் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றதுனால ரொம்ப பாசிட்டிவாக பண்ணுவார். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது நகை ஆபரணம் இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா ஆஃப்டர் ஜூன், அதாவது குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் ரொம்ப அதுக்கெல்லாம் பாசிட்டிவான ஒரு காலகட்டமாக இருக்கும். படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூனுக்கு அப்புறம் வந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவான ஒரு காலகட்டம். அதாவது எக்ஸாம் எழுதி முடிச்சிருவீங்க, செட்டில் ஆகிறதுக்கு உண்டான ஒரு பீரியட் இருக்குல்ல. இப்போ நீட்டெல்லாம் எழுதுறாங்க, ஒரு ஜேஇ எல்லாம் எழுதுறாங்கன்னா ஆஃப்டர் ஜூன் தான் வந்து அவங்கள பிளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த பீரியட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பீரியடாக இருக்கும். இந்த பிளேஸ்மெண்ட் பீரியடுங்கிறது அந்த காலகட்டத்தில் வச்சுக்கும் போது ரொம்பவே நல்ல பீரியடாக இருக்கும். ரொம்ப உங்களுக்கு அதுக்குண்டான ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பை வந்து அது கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. இந்த ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா இஎன்டி ப்ராப்ளமும் உங்களோட சகோதர உறவுகளில் ஒரு பிரச்சனையும் கொடுத்துக்கிட்டு இருந்தார். டெலிகம்யூனிகேஷனில் நிறைய பிரச்சனையை லேக் பண்ணிட்டு இருந்தார். அதாவது யார் கூடயாவது சேட் பண்ணுவீங்க, அது கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் லீட் ஆகி ப்ராப்ளம் ஆயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷமும் கண்டினியூ ஆக போகுது 2026. ஏன்னா டிசம்பரில் தான் கேது வந்து பயிற்சி ஆவார். ஸோ அதனால் இந்த விஷயங்களில் முக்கியமாக அடுத்தவங்களோட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுற விஷயங்களில் கவனமாக இருக்கணும். யார் கூடயாவது சேட் பண்ணும்போது கவனமாக சேட் பண்ணுங்கள். அதே போல் உங்களோட சகோதர உறவுகளில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் பேசி சரி பண்ணிக்கிங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான அறிவுரையாக உங்களுக்கு சொல்லப்படுது. அதே போல் ராசிக்கு 9ல் இருக்கக்கூடிய ராகு தகப்பனாருடைய உடல் நலத்தில் தொந்தரவை தருவார். அவங்களுக்கும் நமக்கு உண்டான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். வெளியில் கோயில்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடிய தன்மை இருந்ததுன்னா அதை வந்து ஒரு கவனமாக பிளான் பண்ணிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. ராசிக்கு 10ல் அமர்ந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா தொழில் விஷயங்களில் கொஞ்சம் மந்தத்தன்மையை ஏற்படுத்தி அப்புறம் அதை சரி பண்ணி கொடுப்பாரு. எப்பவுமே ராசிக்கு 10ல் 11ல் சனி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல பீரியடு தான். இப்போ வந்து 10ல் உட்காந்துருக்கிற சனி பகவான் கொஞ்சம் மந்தத்தன்மையை கொடுப்பாரு. ஏன்னா சனி அப்படின்னாலே மந்தன் தானே. அப்போது அவர் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மையை கொடுத்து அப்புறம் அந்த தொழிலை சரி பண்ணக்கூடிய அமைப்பை வந்து கொடுப்பாரு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இவ்வளோ நாளாக ராசிக்கு 7ஆம் இடத்தை வந்து குரு பார்த்துக்கிட்டு இருந்தார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து 8ஆம் இடத்துக்கு பார்வையை வந்து செலுத்த போகிறாரு. அப்போ திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த பீரியட் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி 10ஆம் இடத்தை பார்வை செய்ய போகிறதுனால தொழில் சம்மந்தமாக வேலை சம்மந்தமாக ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது பாசிட்டிவாக இருக்கும். வேலை, வீடு இதெல்லாம் இடமாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ஆஃப்டர் மே, அந்த ஜூன் நம்ம குரு பெயர்ச்சி சொன்னோம் இல்லையா, அந்த டைமில் வந்து ஒரு இடமாற்றம், இடப்பெயர்ச்சி இதை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயரிய காலகட்டமாக மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் அதை பக்கெட் லிஸ்ட் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அதை ஃபுல்லாக அப்போ வந்து நீங்கள் நிறைவேற்றிக்கொள்ளக்கூடிய காலகட்டம்ங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாங்க.
அரசியல்வாதிகளை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா முதல் பாதி, அதாவது மே மாதம் வரைக்கும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப நீங்கள் 100% கவனமாக இருந்து ஆக வேண்டிய காலகட்டம். இதே வந்து ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லும்போது அந்த காலகட்டம்ங்கிறது மாற ஆரம்பிச்சிரும். அந்த ஜூனுக்கு அப்புறம் உண்டான காலகட்டம் அரசியல்வாதிகளுக்கு உண்டான ஒரு கோல்டன் பீரியடாக பார்க்கப்படுகிறது. ஒரு நல்ல பீரியடாக நிச்சயமாக இருக்கும். அதுவும் உச்சம் பெற்ற குரு, நார்மலாக குரு வந்து கொடுக்கக்கூடிய விஷயமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இதில் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற குரு அப்படின்னு சொல்லும்போது உங்களை ரொம்ப எல்லா விதத்துலேயுமே ரொம்ப ஹைலைட் பண்ணி கொண்டு கூடக்கூடிய தன்மையில் இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு மீடியா பர்சனாக இருக்கீங்க மிதுன ராசியில் அப்படின்னா இவ்வளோ நாளாக அந்த லெமன் லைட்டில் நீங்கள் வராமல் இருப்பீங்க. ஏன்னா குரு பார்வை அப்படிங்கிறது ஒரு லெமன் லைட், ஓகேங்களா? அப்போ இவ்வளோ நாளாக அந்த பார்வை எனக்கு கிடைக்கல, இனிமே வந்து அந்த லெமன் லைட் கிடைக்குமா அப்படின்னா உங்களுக்கு ஜூன் மாதம் அந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் நிச்சயமாக அந்த லெமன் லைட்டுங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சகல விதத்துலேயுமே வெற்றியை தரும் அப்படிங்கிறத சொல்லலாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி இந்த தொழில் விஷயங்கள்ல ஏதாவது ஒரு முதலீடுகள் இந்த மாதிரி போடுவாங்க. அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அந்த இடத்துல சனி உட்கார்ந்துருக்காரு. குரு என்னதான் பார்த்தாலும் சனி உட்கார்ந்துருக்கிறதுனால நீங்கள் இந்த முதலீடுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வரக்கூடிய ஒரு சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். ஏன்னா உச்சம் பெற்ற குரு அப்படிங்கிறதுனால அதிகமான ஒரு பண வருவாயை ஈட்டி தரக்கூடிய தன்மைங்கிறதுக்கு உங்கள் ஜாதகத்தில் என்ன ஒரு அளவீடு இருக்கோ அந்த அளவீட்டில் உங்களுக்கு பணம் வந்து வர ஆரம்பிக்கும். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் அப்படிங்கிறவர் தான் பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர். அப்போ பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர் அவரோட தன்மையில அவருக்கு இஷ்டமான ஒரு உச்ச வீட்டில் வந்து உட்காரும்போது நிறைய பணத்தை இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு வாரி வழங்க போறாரு ஜூன் மாதம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். அப்போ அந்த மாதிரி வரும்போது நீங்கள் அதுக்கே வந்து நிறைய பேர் கமெண்ட்ல போடுவீங்க, அப்போ நாங்கள் சாக்கு பைய வச்சுட்டு தயாராகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வரப்போகுதுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த ஒரு பணம் உங்களுக்கு வீடு வந்து பொருளாதாரம் சேரப்போகிறதுங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. எல்லா விதத்திலையும் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கணும்னா திருநங்கைகளை வணங்குங்கள், அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவிகளை பண்ணுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசி வந்து இந்த ராசியோட தன்மை ஒரு இரட்டை தன்மை. அப்போது திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை போய் வணங்கி வரும்போது எல்லா விதத்திலையும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆற்றல்ங்கிறது நிச்சயமாக இருக்குங்கிறதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நம்ம சொன்ன அத்தனை பேருமே வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அது யாருக்காவது நெகட்டிவாக இருக்குதுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் பாதிக்கப்பட்ட அமைப்பில் இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இப்போ அந்த பலனை அனுபவிக்க முடியாத தன்மை இருக்கும். அப்படி இருக்கிறவங்க எங்களை மாதிரி அஸ்ட்ராலஜர்கிட்ட கேட்டிங்கன்னா அதுக்குண்டான ஒரு ரெமடிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. பொதுவாக ஆல் ஓவராக மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஃபோர் ஜூன், அந்த ஜூன் 2ல் தான் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அது வரைக்கும் ஒரு பீரியடில் ஒரு மாதிரி இருக்கும். ஆஃப்டர் that உங்களை வந்து எல்லா விதத்துலையுமே லிஃப்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது தான் உங்கள் லைஃப்பில் நடக்குங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ எப்பயுமே வந்து சிரித்து சந்தோஷமாக இருப்பீங்க, பெருசாக வருத்தப்படவும் மாட்டீங்க, பெருசாக ரொம்ப ஹாப்பியாகவும் மாட்டீங்க. அப்போ அந்த மீடியமாக நீங்கள் கொண்டு போகிறதுனால உங்களால் இந்த லைஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லாவே கொண்டு போக முடியும். ஸோ இந்த நான் சொன்ன பரிகார விஷயங்களை பண்ணிவிட்டு இந்த 2026 ரொம்ப சிறப்பாக நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.